கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு வாழ வைக்கும் வார்த்தைகள், the life giving words, இந்த தலைப்பிலே ஒரு தியானத்தை நான் உங்களோடு செய்ய விரும்புகிறேன். அதை செய்வதற்கு முன்னதாக நான் உங்களிடத்தில் இந்த செய்தியை நீங்கள் கேட்ட பின்னதாக மற்றவர்களுக்கு அனுப்பி அவர்களும் கேட்கும்படி உதவி செய்யும்படியாக அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். வாழ வைக்கும் வார்த்தைகள், the life giving words. இதை நான் மூன்று தலைப்புகளிலே செய்கிறேன். நான் காலத்தை கருதி நம்முடைய திருமறையிலிருந்து மூன்று பேரை நான் தெரிவு செய்து அந்த மூன்று பேருக்கு மூன்று தலைப்புகளை கொடுத்து நான் இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதல் தலைப்பு ஆனந்தத்தை தந்த வார்த்தைகள், the words that offered the happiness. ரெண்டாவது தலைப்பு ஆறுதலை தந்த வார்த்தைகள், the words that offered the consolation. மூன்றாவது தலைப்பு ஆதரவை தந்த வார்த்தைகள், the words that offered the support. முதல் தலைப்பாக நான் சொன்னேன் ஆனந்தத்தை தந்த வார்த்தைகள், the words that offered the happiness. அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் 1 சாமுவேல் புத்தகத்தினுடைய முதல் அதிகாரத்தை படிப்போம் என்றால் அங்கே அன்னாள் என்ற ஒரு சகோதரியை நாம் பார்க்கிறோம். அவருக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. அதனாலே அவருடைய சக்கலத்தி ஆகிய பெனின்னாள் அவரை ஏசி பேசி மனமடிவாக்கி துக்கப்படும்படியாக செய்தார். இப்படிப்பட்ட நிலையில அன்னாள் அந்த 7ஆம் வசனத்தினுடைய கடைசி வரிகளை பார்த்தால் சாப்பிடாமல் அழுது கொண்டிருந்தார். அருமையான சகோதரனே சகோதரியே, அன்னாளுடைய நிலைமை மிக பரிதாபம். இப்படிப்பட்ட நிலைமை அன்னாளுக்கு எத்தனை ஆண்டுகள் இருந்தது என்று நமக்கு தெரியாது. நிச்சயமாக அதிகமான ஆண்டுகளாகத்தான் இருந்திருக்க முடியும். இந்த நிலையில அன்னாள் எந்த மனிதனிடத்திலேயும் ஒரு யோசனையை கேட்க விரும்பாமல் நேரடியாக ஆண்டவருடைய ஆலயத்துக்கு செல்கிறார். 1 சாமுவேல் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் 10ஆம் வசனங்களை நாம் பார்க்கும்போது அங்கே அன்னாள் ஆலயத்துக்கு செல்கிறார். அங்கே ஆண்டவரிடத்திலே தனக்கு ஒரு குழந்தை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார்.
எவ்வளவு நேரம் வேண்டினார் என்று சொல்லி நாம் பார்த்தால் 12ஆம் வசனத்திலே நீண்ட நேரம் வேண்டினார் என்று சொல்லி நாம் படிக்கிறோம். எப்படிப்பட்ட நிலையில வேண்டினார் என்று சொல்லி நாம் பார்த்தால் 10ஆம் வசனத்தில் அன்னாள் மிகவும் அழுது வேண்டினார். அழுது வேண்டினார் என்று சொல்லி நாம் படிப்பதில்லை, மிகவும் அழுது வேண்டினார். 15ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், கர்த்தருடைய சமூகத்தில் தன்னுடைய இதயத்தை தண்ணீரை ஊற்றுவதைப் போல ஊற்றி மிகுந்த பாரத்தோடு கர்த்தரிடத்திலே தனக்கு ஒரு குழந்தையை கொடுக்க வேண்டும் என்று அன்னாள் போராடி ஜெபிக்கிறார். இங்கே நான் சொல்ல விரும்புவது, அன்னாளுக்கு அவருடைய வீட்டிலே அழுகை. ஆலயத்துக்கு வந்த அன்னாள் அங்கேயும் அழுகிறார். துக்கத்தோடு, வேதனையோடு, மன கிளேசத்தோடு அழுகிறார். அப்படிப்பட்ட நிலையிலே அவர் ஜெபிக்கிறார். ஜெபம் முடிந்த உடனே அந்த ஆலயத்தினுடைய ஆசாரியராக பணியாற்றி வந்த ஏலி அன்னாளை பார்த்து அருமையான வார்த்தையை சொல்கிறார். அந்த வார்த்தைகள் அன்னாளை வாழ வைத்த வார்த்தைகள். ஏலி சொல்கின்றார் அன்னாளை பார்த்து, சமாதானத்தோடே போ, கோ இன் பீஸ். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்திலே நீ விண்ணப்பம் பண்ணின அந்த விண்ணப்பத்தை அவர் கேட்டருளி உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அருமையான சகோதர சகோதரியே, நான் சொன்னேன், அன்னாள் வீட்டிலேயும் அழுதார், ஆலயத்திலே ஜெபிக்கும் போது அழுதார். அவருடைய வாழ்க்கையிலே அழுகை அதிகமாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் இப்படிப்பட்ட குழந்தை இல்லாத காலகட்டத்தில் மறுபடியும் மறுபடியும் பெனின்னாள் திட்டுவாளே, ஏசுவாளே, எப்படி அந்த வீட்டில் இருப்பது, இருக்கலாமா வேண்டாமா என்ற நினைப்பெல்லாம் அண்ணாவுக்கு வந்திருக்கும். அப்படிப்பட்ட நினைப்புகளெல்லாம் கடந்து போகச் செய்ய ஏலி அவர்கள் மூலமாக கர்த்தராகிய கடவுள் அன்னாளுக்கு கொடுத்த அந்த அருள் வாக்கு அன்னாளை வாழ வைத்தது. கண்ணீரோடு இருந்த அவர், கவலையோடு இருந்த அன்னாள் ஏலியினுடைய வார்த்தையை கேட்ட பின்னதாக கவலையை மறந்து உற்சாகத்தோடு சந்தோஷத்தோடு இருக்க ஆரம்பித்தார். நாம் அதே 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில் 19ஆம் 20ஆம் வசனத்தை படிப்போம் என்றால், அங்கே அன்னாளும் அவருடைய கணவனாகிய எல்கானாவும் ஆண்டவரை தொழுது கொண்டு தங்களுடைய வீட்டிற்கு வந்தபோது அன்னாளுக்கு ஆண்டவர் ஒரு அருமையான குழந்தையை கொடுத்தார். நான் கர்த்தரிடத்திலே இவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று அன்னாள் பெயரிட்டார். அன்பான சகோதர சகோதரியே, வாழ வைக்கும் வார்த்தைகள். ஏலி சொன்ன வார்த்தைகள் அன்னாளை வாழ வைக்கக்கூடிய அற்புதமான வார்த்தைகளாக, உயிருள்ள வார்த்தைகளாக இருந்தன. ரெண்டாவது நான் சொன்னேன், ரெண்டாவது தலைப்பாக நான் சொன்னது ஆறுதலை தந்த வார்த்தை. The words that offered the consolation. நாம் ரூத்தின் புத்தகத்தை படிக்கும்போது ரூத்தை பற்றி படிக்கின்றோம். ரூத் மோவாபிய பெண். அவர் தன்னுடைய நாட்டில் இருந்தபோது பஞ்சத்தின் அடிப்படையிலே பிழைப்புக்காக சென்ற எலிமெலேக்கும் நகோமியும் தங்களுடைய ரெண்டு மகன்களுக்கு ரெண்டு மோவாபிய பெண்களை திருமணம் செய்தார்கள். அதிலே ஒருவர் தான் ரூத். ரூத் என்பவர் நகோமியுடைய மூத்த மகனாகிய மக்லோன் என்பவருடைய மனைவி. ஆனால் அவர்கள் அப்படி வாழும்போது ரூத் தன்னுடைய கணவனை இழந்தார். இதற்கு முன்னதாக நகோமி அவருடைய கணவனை இழந்தார். நகோமியுடைய இரண்டாவது மகனும் இருந்தபோது ஒர்பால் என்ற அந்த சகோதரியும் கணவனை இழந்தார். ஒரே வீட்டிலே மூன்று விதவைகள். இப்படிப்பட்ட நிலையிலே அந்த மோவாபிய பெண்ணாகிய ரூத் இளம் வயது உடையவர் எப்படிப்பட்ட வேதனையை அடைந்திருப்பார் என்று சொல்லி நாம் கற்பனை செய்து பார்க்கலாம். இந்த நிலையிலே நகோமி என்ன செய்கிறார்? ஒரு முடிவு எடுக்கிறார். ரூத்தை பார்த்து, நீ சொந்த வீட்டிற்கு போய்விடு, உன்னுடைய தகப்பனோடும் உறவினரோடும் போய் வாழ நீ போகலாம் என்று சொன்னபோது அதற்கு ரூத் ஒத்துக்கொள்ளாமல் தன்னுடைய சொந்த ஊராகிய பெத்லகேமுக்கு வந்த நகோமியோடு ரூத்தும் வருகிறார். எப்படிப்பட்ட நிலையில ஒரு விதவையாக, கணவனை இழந்த ஒரு விதவையாக, ஒரு இளம் விதவையாக ரூத் பெத்லகேமுக்கு வருகிறார். ஒரு எதிர்பார்ப்போடு வந்திருப்பார். மோவாபிய நாட்டிலே தனக்கு பெரிய இழப்புகள், மாமியார் ஊருக்கு வந்தால், வீட்டிற்கு வந்தால் ஒரு ஆறுதல் கிடைக்கும் என்று வருகிறார். ஆனால் வந்த போதுதான் தெரிந்தது, மாமியாராகிய நகோமி மிகுந்த வறுமையில் இருக்கிறார்.
அந்த புத்தகத்தை நாம் படிப்போம் என்றால், நகோமி தன்னுடைய மருமகளை பார்த்து வயல்வெளிக்கு சென்று அறுக்கிறவர்கள் விட்டு போகின்ற சிந்தின அந்த கதிர்களை பொறுக்கி வா, அதுதான் நமக்கு ஆகாரமாக இருக்க போகிறது என்று சொல்லி அனுப்புகிறார். அப்படி என்றால் வறுமை, சாப்பிடக்கூட வழி இல்லாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை. ரூத்தினுடைய நிலைமை, ஏற்கனவே கணவனை இழந்து கண்ணீரோடு வாழ்கிறார், கவலையோடு வாழ்கிறார். வந்த இடத்திலாவது ஒரு ஆறுதல் கிடைக்குமா என்று நினைத்த அந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் போய் தினமும் வயல்வெளிக்கு சென்று அன்றாடம் உணவுக்குரிய அந்த ஆகாரத்துக்குரிய பொருளை தேடி எடுக்க வேண்டியதாக இருந்தது. இப்படிப்பட்ட நிலையில அந்த நிலங்களுக்கு சொந்தக்காரராகிய போவாஸ் ரூத்தை பார்க்கிறார். நாம் ரூத்தின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் 11ஆம் வசனங்களை பார்ப்போம் என்றால், போவாஸ் ரூத்தின் இடத்திலே சொன்ன அந்த வார்த்தைகள் வாழ்வளிக்கும் வார்த்தைகள். நான் சொன்னேன், ரூத் வேதனையோடு இருக்கிறார், கணவனை இழந்ததால் கஷ்டமான ஒரு நிலையில் இருப்பதால் வேதனை, கஷ்டம், இருக்கலாமா வேண்டாமா என்று நினைக்கக்கூடிய அந்த அளவில் இருக்கிறார். அப்படிப்பட்ட இக்கட்டான நிலையில் இருந்த ரூத்தை பார்த்து போவாஸ், மகளே பயப்படாதே, நான் உனக்கு எல்லாவற்றையும் செய்வேன். உன்னுடைய முந்தின நற்குணத்தை பார்ட்டிலும் உன்னுடைய பிந்தின நற்குணம் மிக நல்லதாயிருக்கிறது. இன்றைய மக்கள் மத்தியிலே நீ மிக நல்ல பெயரை பெற்றிருக்கிறாய் என்றெல்லாம் வாழ்த்துகின்றார், போற்றுகிறார். யோசித்து பார்ப்போம். கவலையோடும் கண்ணீரோடும் வேதனையோடும் இருந்த அந்த ரூத்திற்கு போவாஸ் சொன்ன வார்த்தைகள் வாழ்வளிக்கும் வார்த்தைகள். பயப்படாதே, நான் உனக்கு வேண்டியது எல்லாம் செய்வேன் என்ற அந்த வார்த்தையை ரூத் கேட்டபோது உறுதியாக அவருக்குள்ளாக இருந்த கவலை, கண்ணீர், வேதனை எல்லாம் பறந்து போய்விட்டது. இப்பொழுது ரூத்துக்கு ஒரு உற்சாகம் வந்துவிட்டது. இனி நான் வாழ முடியும் என்ற தைரியம் வந்தது. அருமையான சகோதர சகோதரியே, போவாஸ் மட்டும் அன்றைக்கு ரூத்தை பார்த்து அப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லாமல் இருந்தால் யோசித்து பார்க்கலாம், ரூத்தினுடைய நிலைமை மிக மோசமாக இருந்திருக்கும். எனவே போவாசுடைய வார்த்தைகள் ரூத்துக்கு வாழ்வை கொடுக்கின்ற வார்த்தைகளாக அமைந்தன.
நான் மூன்றாவது தலைப்பாக சொன்னேன், ஆதரவை தந்த வார்த்தைகள், the words that offered the support. நாம் 2 சாமுவேல் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 7ஆம் 8ஆம் வசனங்களை பார்ப்போம் என்றால், தாவீது ராஜா அவருடைய இணை பிரியாத சிநேகிதனாகிய சவுலின் மகன் யோனத்தானை நினைக்கிறார். இந்த நேரத்திலே சவுலும் இறந்துவிட்டார், யோனத்தானும் இறந்துவிட்டார். இப்படிப்பட்ட நிலையிலே யோனத்தானுடைய குடும்பத்திற்கு உதவி செய்ய வேண்டும் என்று யார் இந்த குடும்பத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லி தேடி பார்க்க சொல்கிறார். அப்படி தேடி பார்த்தபோது மேவிபோசேத் 2 கால்களும் முடமாகி நடக்க முடியாத ஒரு மனிதன், அவரை தாவீதினிடத்திலே கொண்டு வருகிறார்கள். நீங்கள் அந்த 2 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 7ஆம் 8ஆம் வசனத்தை பார்த்தால், 8ஆம் வசனத்தை பாருங்கள். மேவிபோசேத் தாவீதை பார்த்து சொல்கிறார், நான் ஒரு செத்த நாயை போல் இருக்கிறேன், என்னை பார்த்து இப்படி சொல்லுகிறீர்களே, நான் எம்மாத்திரம் என்று சொல்கிறார். அருமையான சகோதர சகோதரியே, அரசராக இருந்த தாத்தாவை இழந்து, தன்னை ஈன்றெடுத்த தகப்பனை இழந்து, உடல் ரீதியான பெரிய பாதிப்பை இழந்து, தன்னால் வாழ முடியாது, இன்னொருவர் இருந்தால்தான் சார்ந்துதான் வாழ முடியும் என்ற இக்கட்டான நிலைக்கு சென்றிருந்த அவர் இப்போது தாவீது மூலமாக கேட்ட அந்த வாழ்வளிக்கும் வார்த்தைகள், பயப்படாதே, சவுலின் சொத்துக்களை எல்லாம் நான் திரும்ப உனக்கு கொடுப்பேன், அது மட்டுமல்ல, நீ தினமும் என்னோடு கூட பந்தியில் அமர்ந்து சாப்பிடுவாய். என்ன அருமையான ஆறுதலான வார்த்தைகள். எப்படி வாழ முடியும் என்ற கேள்விக்குறியோடு இருந்த மேவிபோசேத்திற்கு தாவீதினுடைய வார்த்தைகள் வாழ்வை கொடுக்கின்ற, தைரியத்தை கொடுக்கின்ற வார்த்தைகளாக இருந்தன. அருமையான சகோதர சகோதரியே, நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். உலகத்திலே கடவுள் எத்தனையோ விதமான உயிர் பிராணிகளை படைத்திருக்கிறார். ஆனால் நீங்களும் நானும் தான் பேசக்கூடிய மக்களாக இருக்கிறோம். நம்மை விட வேகமாக ஓடக்கூடிய குதிரையினால் ஒரு வார்த்தை பேச முடியாது. நம்மை விட பல மடங்கு பெரிய உருவமாக இருக்கின்ற யானையினால் ஒரு வார்த்தை பேச முடியாது. ஆனால் நீங்களும் நானும் பேசுகிறோம். எனவே இன்றைக்கு ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக நம்மோடு பேசுகிறார். நாம் பேசுகின்ற வார்த்தை மற்றவரை ஆறுதல் படுத்தக்கூடிய வார்த்தையாக இருக்க வேண்டாம்.
நாம் கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தையும் கொலோசியர் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தையும் நாம் பார்ப்போம் என்றால், கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் நாம் பேசுகின்ற வார்த்தை அதை கேட்கிறவர்களுக்கு ஆறுதலை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். கொலோசியர் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் 6ஆம் வசனத்தில் பரிசுத்த பவுல் சொல்கிறார், நம்முடைய வார்த்தை கருணையுள்ளதாகவும் உப்பால் சாரமேற்றப்பட்டதாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய உடலை பார்ப்போம். நம்முடைய உடலிலே எப்போதும் நம்முடைய வாய், நம்முடைய நாக்கு தான் ஈரமாகவே இருக்கும். ஏன் அப்படி இருக்கிறது? ஏனென்றால் இந்த ஈரமான வாயிலிருந்து நாக்கிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தைகளும் அடுத்தவருடைய உள்ளத்தை ஈரமாக்கக்கூடிய, அடுத்தவரை சுட்டு வேதனைப்படுத்துகின்ற வார்த்தைகள் அல்ல. துக்கத்தோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட இதயங்களுக்கு நம்முடைய வார்த்தைகள், அவருடைய ஈரமான வார்த்தைகள் அவருடைய இதயங்களை நனைத்து குளிர்ச்சி அடைய செய்ய வேண்டும். கடவுளுடைய படைப்பு. எனவே நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில பேச அருள் பெற்ற நாம் ஈரமான வார்த்தைகளை, மற்றவர்களை குளிரச் செய்யக்கூடிய வார்த்தைகளை, மற்றவர்களை வாழ்ந்து காட்டக்கூடிய வாழ்வளிக்கக்கூடிய வார்த்தைகளை நாம் பேசுவோம். ஒரு தாய் தேற்றுவது போல் நாமும் தேற்றுவோம். ஒரு தாய் தேற்றுவது போல் நாமும் தேற்றுவோம். வாழ்வை தந்திடும் வார்த்தையை பேசுவோம். வாழ்வை தந்திடும் வார்த்தையை பேசுவோம். இதயங்கள் மகிழ்ந்திட, இதயங்கள் மகிழ்ந்திட இனிமையாய் பேசுவோம். ஒரு தாய் தேற்றுவது போல் நாமும் தேற்றுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.